அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சண்டையிட்டு பிரிந்து கிடக்கக்கூடிய இரண்டு தரப்பினருக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைப்பதற்காக பொய் சொல்லலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மக்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக பொய் சொல்லுதல் இஸ்லாத்தின் பார்வையில் குற்றமாகாது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். புகாரியில் இடம்பெறக்கூடிய 2692வது ஹதீஸில் இது தொடர்பான விளக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். சண்டையிட்டு பிரிந்து கிடக்கக்கூடிய இரண்டு தரப்பினருக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக இல்லாதவற்றை இருப்பதாக கூறுபவர் அல்லாஹுவின் பார்வையில் பொய்யராக மாட்டார் என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய செய்தி. பிரிந்து கிடக்கக்கூடிய இரு தரப்பாருக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இவரை பற்றி அவரிடமும் அவரை பற்றி இவரிடமும் இல்லாதவற்றை இருப்பதாக, அதாவது நல்ல விதமாக எடுத்துச் சொல்லுதல். அவர் உங்களை பற்றி நல்ல விதமாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார், நீங்கள்தான் அவசரப்பட்டு பேசிவிட்டீர்கள் என்று இவரிடம் சொல்லுவது, இதே போன்று அவரிடமும் சொல்லுவது, உண்மையில் அவர் இவரை பற்றி நல்ல விதமாக நினைக்கிறாரோ இல்லையோ, இருவருக்கும் மத்தியில் சமாதானம் ஏற்பட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இதுபோன்று பொய் சொல்லுவது இஸ்லாத்தின் பார்வையில் குற்றம் அல்ல. அதாவது இவ்வாறு பேசுபவர் அல்லாஹுவிடம் பொய்யராக கருதப்பட மாட்டார் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது சமரசம் செய்து வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பொய் சொல்லுவது குற்றமாகாது என்பதை அறிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் வரம்பு மீறிவிடக் கூடாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு அனுமதிக்கப்பட்ட காரியமாக இருந்தாலும் அது வரம்பு மீறக்கூடியதாக இருக்கக்கூடாது என்ற பொதுவான அறிவுரை இஸ்லாத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனெனில் இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் முஅ்ததீன் என்று அல்லாஹ் கூறுகிறான். வரம்பு மீறுபவர்களை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான் என்பது இதன் பொருள். எனவே எதற்கு எது அனுமதியாக வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை அந்த அளவிற்கு மட்டும் பயன்படுத்தி கொண்டால் குழப்பம் ஏற்படாது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.